மன்னவனே அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் அது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூக்கும் இனி யாரு உனக்கு நாதி? வாரி வாரி தூக்கும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழி சுமந்த நீதி. வெந்த புண்ணு ஆறிடுமா, வேதனதா தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச என்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாரு? குங்குமம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு?
என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு? துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது தேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு, அதை திருத்து போவதாறு? வெந்த புண்ணும் ஆறிடுமா? வேதனா தீர்ந்திடுமா? கண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச என்னவனே.
ஏய்,
ஐயா,
அந்த தேவதை கொடுத்த மதுபானம், அந்த இந்திராணி கொடுத்த சொல்ல அனைத்து ஊருக தொட்டு வாய்க்க விழுது எனக்கு.
ஆமாங்க. யாஹா, நக்கின பருவன் நக்கு என்ன ஊருதான்.
யாரை அந்த மது வாழ்த்து நடந்தவுடன் என் உடல் எப்படி தெரியுமா?
ஆ, எப்படி இருக்குதுங்க?
யாரை அவர் கொடுத்த கல்லும் அவர் கொடுத்த சொல்லையும் இரண்டும் பார்க்க வயது என் மனது கல்லு சாராயும் கண்ணு மழக்குது, கல்லு சாராயும் கண்ணு மழக்குது, கண்ணு
ஆ ஆ ஆ ஆ, எப்படிங்க இருக்குது? மச்சான் சரிப்பா மச்சான், ஐயா தான் மச்சான். நீயா நானும் ஒன்னா குடிச்சது நீ தானே.
ஏய், அந்த கல்லு சாராயம் என்ன கண்ணா மழைக்குது.
ஆ ஆ, கல்லு சொல்லு. ஆமாங்க ஐயா.
ஏய், தொட்டுக்கு எந்த எதிராளி கொடுத்தாயும்,
ஆ ஆஹா,
தொட்டுக்க எந்த எதிராளி கொடுத்தாயும்
ஆமாங்க.
அதை சொல்ல முடியாத மாதிரி எனக்கு.
அடே ஏங்க, ஆ ஐயா, டக்கு டக்கு டக்கு. ஏங்க, நீ கோயில பாடுறல்ல அப்படித்தாங்க ஐயா.
ஏய், உங்க மதுவை உறுதி அப்படியாது.
ஆஹா,
என்னடா
நான் அடிக்க மச்சான்,
ஏய், என்னடா போருக்கு நடிங்க?
நானும் போயிட்டு தாங்கிறேன். நான் உன்னை அடிப்பனா?
ஏண்டா? ஏய், ஏன் சும்மா
நான் உன்னை அடிக்கல. இதுக்கப்புறம் பேசுற உன்னை அடிச்சிருவேன்.
என்ன ஒருத்தன் போத போட்டா அடிச்சு போடுவா.
மகாராஜா கூட பார்க்க மாட்டேன். ஏய் என்ன
ஏய், சரி, நாம யாரை தேடி இருக்கின்றோம்?
ஆமா
ஆ.
ஏய் பையா,
ஏய்,
என்னடா
ஏய்,
ஞானசூரா, எங்க வந்திருக்கிறோம் என்று செய்து கொண்டிருக்கிறோம் என்று அறியாமலே மது உண்ட மயக்கத்தில் வந்திருக்கிறாய்.
ஏங்க ஏங்க நம்ம டூபிள் கட்டு சரக்கு கொடுத்துட்டாங்க, உடனே தெரிஞ்சு போச்சு.
விவசாய போடுறதா கேளியா? ஏய், யாரடா நீ?
யாரடா நீ?
யாரடா நீ? அட மூடடா நீ? அட இங்கே வந்தவன் யாரடா நீ? ஏய், யாரடா நீ?
என்னை பார்த்து டாய் என்று பேசிக் கொண்டிருக்கிறாய்.
டேய், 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 டேய்.
இந்த ஆண்டவனை பார்த்தால் இருகரம் குவித்து சிரம் தாழ்ந்து பாதார கமலங்களை பற்றி பகவானே, நான் செய்கின்ற பாவங்கள் இதுவாயினும் இன்றோடு கழிந்து எனக்கு புண்ணியம் சேர வேண்டும், இனி காலமாவது எனக்கு நல்ல காலம் பிறக்க வேண்டும் என்று எல்லோ என்னை வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ ஒருவன் மட்டும் யாரடா என்று கேட்டிருக்கிறாய்.
டேய், டேய், யாரடா நீ?
யார் தெரியுமா? ஏய், சக்கரபாணி நான்,
டேய்,
சக்கரபாணி நான்.
என்னடா தெரியும்?
சக்கரபாணி நான், சர்வலோகங்கள் புகழும் சக்கரபாணி நான்.
சர்வலோகம் என்னை புகழ்ந்திடும் சக்கரபாணி நான்.
அக்கிரமம் செய்தவரை அழிப்பேன், ஆகம யோகியை ஆதரிப்பேன்.
அக்கிரமம் செய்பவர்களை அழிப்பேன், அகமம் செய்பவர்கள் ஆதரிப்பேன்.
அக்கிரமம் செய்யவரை அழிப்பேன், ஆகம யோகியை ஆதரிப்பேன். மிக்கதோ நாக மீதினில் படுப்பேன்.
மித்ததுனாக மீதினில் படுப்பேன்.
பிள்ளைகரி பிள்ளைகரி
ஆ
மிக்கதோ நாக மீதினில் படுப்பேன். மேல கருணை கொடுப்பேன் சக்கரபாணி நான்.
சக்கரபாணி நான்.
அது மட்டுமடா, சங்கி சக்கரம் கதையை கற்கும் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய வஜ்ராயுத பாணியாக திருப்பார் கடல் அதன் மீது சயனித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவன். அப்பேற்பட்ட ஆண்டவன் என் வீரம் தெரியாமல் அடா வாடா போடா என்று வருகிறாயே, என் வீரம் என்னவென்று தெரியுமா?
ஏய், உன் வீரம் என்ன தீரமணி எடுத்து சொல்றா பார்க்கலாம். ஏய்,
நான் மட்டமாய் நின்று சோமுகனை கொன்றேன்,
மத்தமானிது சோமுவனை கொள்வேன்.
மட்டமாய் நின்று சோமுகனை கொன்றேன், மற்றொரு முனையில் கூர்மமாய் நின்றேன்.
அச்சம் இந்த யாக்களை மன்னித்தேன், அச்சம் இந்த யாக்களை மன்னித்தேன், அரக்க கணத்தில் அதிலேயே குதித்தேன் சக்கரபாணி.
சர்வலோகம் என்னை புகழ்ந்தேன் சக்கரபாணி.
அப்படி முதல் அவதாரம் மற்றவதாரம் சோமகாசுரனை கொண்டிருக்கிறேன். இரண்டாவது அவதாரம் கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமதாரம் எடுத்து மேருகிரி மலையை முதுகலை தாங்கியவன் ஆண்டவன். மூன்றாவது அவதாரம் வராகம் என்று சொல்லக்கூடிய வெண்பன்றி அவதாரம் எடுத்து இரணியாக்கிரனை கொன்றவன் நான். நான்காவது அவதாரம் நரசிம்ம அவதாரம் எடுத்து இரண்யனை கொன்றவன் நான். இப்படி எத்தனையோ வீராதி வீரர்கள் கொன்றவன் நான். என் வல்லமை அறியாமல் பேசிக் கொண்டிருக்கிறாய். அதனால் வந்தது தவறு, ஆண்டவன் உங்களை இழிவாக பேசிய தவறு என்று என் பாதங்களை விழுந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி.
இத்தனை நாட்கள் தேவரை அனைவரையும் பார்த்திருந்தேன். ஆனால் ஒருவனுமே எடுத்து மனித போய்விட்டார்கள். ஆனால் இறுதியில் உடைய சக்தி கணித்தேன். ஏய், கபிலாட்டி நாராயணா, உன்னோட பார்க்க வந்திருக்கிறேன்.
என்னை பார்க்க வந்திருக்கிறாயா? உன் வருகையே தவறாக இருக்கிறது. ஆண்டவனை பார்க்கும்போது அடக்கத்தோடு வர வேண்டும். நாங்களும் கத்தி, நீங்களும் கத்தி. அற்புதமான நாடகம், அழகான நாடகம். அதாவது ஒரு பழமை ஒன்று இருக்கு, கடை பிரிப்பார் கொள்வார் இல்லை. எவ்வளவுதான் விற்கிற பொருள் இருந்தாலும் வாங்குறதுக்கு ஆள் வேணும். நாங்க என்னதான் பேசினாலும் பாடினாலும் கேட்கறதுக்கு ஆள் இருக்கணும். அப்புறம் என்ன சொல்லுவாங்க, நைட்டு என்னமோ ஆனாங்கப்பா, என்னென்னமோ பேசினானுங்க. இது ஒரு புண்ணிய கதை. இந்த ஒரு நாள் மட்டும் நமக்காக இல்லாவிட்டால் ஐயாவுக்காக ஒரு இந்த ஒரு நாள் மட்டும் செவி கொடுத்து கேளுங்க. ஏன்னா அவர் உங்களோடு வாழ்ந்தவர், இந்த கிராமத்தில் வாழ்ந்தவர், பல இன்ப துன்பங்களை பார்த்தவர், இந்த கிராமத்துக்கு ஒரு ஒரு முதல் நண்பராக ஒரு நபராக இருந்தவர் அவர். அதனால அவருக்காக அமைதியோடு இருங்க. இல்லையா இருக்க முடியல படுத்து யாரா ஒருத்தர் பார்த்தாலும் சந்தோஷம் தான். அந்த ஒருத்தரோட புண்ணியம் ஐயாவுக்கு போய் சேர்ந்தா போதும். அதனால நீங்களும் சைட்ல பேசிக்கணும், நாங்களும் இங்க பேசிக்கணும். அது பிரதிபலிப்பு இல்லாத போய் பயனில்லாத போய். மைக்கில் பேசுவானா? சபாஷ்,
நாராயணா,
மைக்கில் பேசுறேன்.
அங்க என்ன போனீங்க? இத்தனை நாட்கள் தெரிந்தேன். ஆனால் இன்றைய நேரம் கிடைத்திருக்கிறாய். நாராயணா, உன்னை நான் விடுவேனா?
அடநாரண உன்னை நான் விடுவேனோ?
நாராயணா, உன்னை நான் விடுவேனோ? நான் உலகத்தை தேடி வந்த ஆடி உலகத்தை தேடி வந்தார
நான் விடுவேனோ?
ஏய் டேய் டேய் ஏ பரவ பையா
நீ என்ன விடுவாயா? அறிவு கற்ற முண்டமே, அர்ப்பணி அறவைத்து உள்ள அரக்கனே, உனக்கு அடியும் காலம் வந்துவிட்டது. அதனால்தான் இப்படி அறவார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறாய்.
நானா டேய்
சொல்வதை கேள். நான் அடிக்கிற அடியின் உடம்பிலிருந்து உதிரும் சொட்ட சொட்ட, ஆண்டவா தெரிந்தோ தெரியாமலோ வந்துவிட்டு என்னை உயிரோடு விட்டுவிடு என்று என் பாதங்களை பற்றி நீ வேண்டினாலும் அட உன்னை வீட்டு உன்னை வீடுவதில்லை.
எனக்கு
ஓடிய நீ படி தேடிய பார்த்தாலும் உன்னை விடுவதில்லை.
ஓடிய நீ வழி தேடி பார்த்தால் உன்னை விடுவதில்லை.
கிடு கிடு பண்ண அண்டம் நடுங்கிடு கேட்ட நொல்லியால் யாவர் போட்டுங்கிடு.
கிடுகிடுவென அண்டம் நடுங்கிட திருக்கு முல்லை யாவர் ஒடுங்கிட.
கிடு கிடு பண்ண அண்டம் நடுங்கிடு கேட்ட நொடியில் யாவர் போட்டுங்கிடு. உன்னை வெட்டுவே, உன்னை வெல்லுவே. அதை கேவலமாக எதை பேசி அவனுடன் பந்தாயி உய்யாதாய்.
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஒருவருடைய காலம் யுத்தம் செய்து முதல் குண்டலை தடுத்து விட்டோம். இப்போது நாராயணன் நான் சென்று தவத்தில் அமர்கிறேன். தவத்திருக்கின்ற நரனை இங்கே அனுப்புகிறேன். வருகிறேன்.
ஏங்க
டேய்
ஒருத்தர் வந்தாரு போயிட்டாரு, இவர் யாருங்க?
இவன் டேய்
ஆனா அரக்க நாயே, அடக்கடா உன் வாயே, நான் யார் என்று தெரியவில்லை என்று எடுத்துரைக்கின்றாயே. நான் யார் என்று தெரியவில்லையா?
டேய் அது இத்தனை நாளாக எங்கே இருக்காயோ?
இத்தனை நாளாக இங்கே இருந்தாயோ,
இத்தனை நாளாக எங்கே இருக்காயோ? சத்திய முத்தான நீ வேற பாகாடா,
என்னை எதிர்த்திட இங்கு வந்தாயோ?
முத்தான நீ வேற பாகாடா. ஏய் என்ன கைமுடி போயா நீ யாரா?
நான் யார் என்று உனக்கு தெரியவில்லையா?
ஏய் அவன் நாராயண
நானும் நாராயணன் தான்.
என்னடா
உண்மைதான்.
ஒரு ஊர்ல ஒருத்தன் இருப்பான். இவன் யாரு? ஈபிகாரன்.
அடே விட்டால் பயிலே, தூணிலும் இருப்பேன், துரும்பிலும் இருப்பேன், உன்னிலும் இருப்பேன், என்னிலும் இருப்பேன்.
ஆ ஆ ஆ யாருங்க?
ஆமா,
அட எக்கே எக்கே
இவர் எங்கே எங்கே
இவன் எங்கே எங்கே இந்திரன் லோகத்திலே வந்து எங்கே எங்கே இவன் எங்கே
மகாராஜா என்னங்க
எடுத்து போட்டு போலாம் வந்துறீங்க. நாடகக்காரா
உன்னை வேற தூக்க ஆளு ரெடியா இருக்குது. ஏந்திரு ஏந்திரு.
ஆமா
தூக்கி விட்டாலும் குத்தமாக. மகாராஜா
ஒருத்த ஒருத்தரா வரோம், ஒருத்த ஒருத்தரா அறுத்துன்னு போறோம்.
ஆமா
என்ன இது கையில பயிர் சாறு பாயுது.
ஏங்க முத ஒருத்தர் வந்தாரு, அவரு ஒண்ணு அர்த்தம் போட்டாரு.
வேண்டாம். ஏ அவன் கூட பரவாயில்லடா.
ரெண்டாவது ஒருத்தர் வந்தாரு, அவரு ஒண்ணு அறுத்துட்டாரு.
என் கம்யூனிட்டி கூட முதல்ல வந்து கூட பரவாயில்லடா.
ஆ
அவன் உள்ள நான் தொட்டு போட்டான் அவன்.
ஆ
இந்த ரெண்டாவது ஒரு பரவாயில்ல பையன். இந்த பச்சுக்கிறோட அப்பா அவன். அப்ப அப்படியே அடியோட கஷ்டம் அவன்.
அடியில கட்டிட்டாங்க, அடியில கட்டிட்டாங்க.
ஐயோ ஐயோ.
நீ சீக்கிரம் கட்சி போடா.
டேய் டேய்
நாடாசுரா, உன் உடம்பிலிருந்து ஒவ்வொரு குண்டலமும் அறுபட அறுபட உன்னுடைய பலவீனம் குறைந்து கொண்டே இருக்கிறது.
டேய்
அதை அறியாமல் அல்லவா வார்த்தையாடி கொண்டிருக்கிறாய்.
டேய் எனக்கு எனக்கு உண்டோ?
ஆமாண்டா,
டேய் அட போட போட போட.
அட போது போது போடா.
விடுவேன் பாருடா.
இதே வந்து விடுவின மாறடா.
சமருக்கு வந்தான். சாதுரியமான முறையிலே அவன் காது குண்டலத்தை கொண்டு அறுத்து விட்டேன். அதனால் இப்ப நான் மீண்டும் சென்று தவத்தில் வருகிறேன். இதோ நரனை அனுப்புகிறேன்.
டேய் இல்ல என் காலையில கூட வர கூடமா போகுது.
மகாராஜா ஆ ஆமாங்க.
ஏன் போறீங்க?
ஏங்க ஏங்க எல்லாம் சரக்கு சரக்குன்னு வந்து அறுத்து போறாங்க.
என்ன பண்ணீங்க? சரிக்கு சரிக்கு நான் இறங்குறாங்களா?
சரக்கு சரக்குன்னு இல்லைங்க,
மொத்தம் போச்சு.
மொத்தமும் பூச்சி ஒண்ணு உனக்கு ஒன்னே ஒன்று தான் இருக்குது.
காது ஒண்ணு கால. ஏய் இந்த கலாவாய் வந்துக்கிறான் பாரா.
இந்த மாதிரி பேசிதான் மாட்டிக்கினேன்.
ஏய் இந்த கறி முடி வந்துக்கிறான் பாருங்க.
நாங்க தொடர்ந்து கேளுங்க.
இரு இரு எது வந்து அப்பா எது வந்து எது வந்து ஆ
எதற்கு வந்துள்ளேனா? உன்னுடைய குண்டலத்தை அறுப்பதற்காக வந்துள்ளேன்.
உண்டு.
பாத்தீங்களா?
அறுப்பதற்காக.
ஏய் அட
இன்று மதிப்பதே பற்றி பயனே.
அட முட்டாள் பயலே, போகட்டும் என்று புவிதனில் விட்டு வைத்தேன்.
என்னடா போகட்டும் என்று உன்னை இந்த புவிதனில் விட்டு வைத்தேன்.
போகட்டும் என்று புவிதனில் விட்டு வைத்தேன். ஆகட்டும் ஓர்கை பார்க்கிறேன். மானங்கெட்ட மனிதனி மம்மதை கொண்டாயடாம்.
மம்மதை கொண்டாயடா.
அடே விட்டால் பயலே, காத்தர உன் கைத்திறமையை காதகனே நில்லு.
காட்டான கைத்திறமையை காதகனே இல்லை.
காத்தர உன் கைத்திறமையை காதகனே நில்லு. எந்த வீரம் உந்தனுக்கு வந்தது என்ன சொல்லு. அட சொல்லு சொல்லு.
மகாராஜா போச்சே போச்சே கொண்டாலும் போச்சே. பொம்னாட்டி கூட சண்டைக்கு போனா அடிக்க மாட்டாங்க, ஆம்பளை கூட சண்டைக்கு போனா அடிப்பாங்களா அறப்பாங்களா?
ஏய், நான் பெற்ற வரம் ஆயிரம் குண்டலம். நான் கேட்டது ஒரு குண்டலம், எனக்கு கொடுத்தது ஆயிரம் குண்டலம். தொண்ணூத்தி ஒன்பது குண்டலம் அறுந்து விட்டது.
இன்னும் ஒன்னே ஒன்று தான் இருக்குது,
ஏய், இனிமே இருக்க முடியாது.
அதையும் காப்பாத்திக்கோ.
ஏய், எங்கே எங்கே செல்ல வேண்டும், ஏன் புரிய வேண்டும்?
ஆ ஏங்க? ஆமாங்க
பொதுவாக தெரிகிறது கிழக்கு திசை.
ஆமாங்க.
கிழக்கு உதிப்பது யார்?
சூரிய பகவான்.
சூரியன் வழிவிட்டால் அனைத்து முடிவிடும்.
ஆமாங்க. ஓடுது.
புறப்படுவார்கள்.
ஓ
நரன் சென்று கடைசி ஒரே ஒரு குண்டலத்தை அறுத்திருந்தால் இன்னாரம் தானா சொல்லணும் மாண்டிருப்பான். சரி, நரனை எடுத்து கேட்போம். அதற்கு முன்பாகவே பெருந்து கொண்டு நல்ல உள்ளத்தோடு ஈன்ற விடுதும் பிறந்துவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு தாய் ஒரு குழந்தையை பத்து மாதம் முன்னூறு நாட்கள் ஏழாயிரத்தி இருநூறு மணி நேரம் வயிற்றில் சுமந்து இந்த யோனின் வழியாக உதிரம் சொட்ட சொட்ட அந்த குழந்தை ஈண்டெடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்க்கிறார். அப்பேற்பட்ட தாய்க்கு தான் இந்த உலகத்தில் முதல் கடவுள். அப்பேற்பட்ட தாய் ஈண்டெடுத்த குழந்தைகள் நலமோடு வாழ வேண்டும் என்று தன் வாழ்க்கையெல்லாம் குழந்தைக்காக அர்ப்பணித்த அற்புதமான ஒரு தாய். அவருடைய குழந்தைகள் குருதாசன், குருநாதன் மன்னிக்கணும், குருதாசன், குருநாதன், வடிவழகன், பலராமன், தேசிங்கு, அஞ்சலை, ஆறுமுகம், வளர்மதி, முருகன், பார்வதி, இப்படி சொல்லக்கூடிய நவகிரகங்களைப் போல் ஒன்பது பேரும் ஒன்றிணைந்து எங்க நாடகத்தினுடைய இசை சக்கரவர்த்தி அன்பு தம்பி தென்றல் அவர்களை பாராட்டி நூற்று ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார்கள். அன்னாருக்கு ஆறு போல் தடைத்து அருகுபோல் வேரோடு மூங்கில் போல் புசியாரி நல்ல கோட்பாடுகள் தான் நிறைந்து இது அற்புதமான கிராமம் வெண்பாலகரத்திலே பேரு புகழோடு வாழும் என்பதை வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நாடகம் தொடக்கம். சரி, சென்று நானே காணவில்லையே.
சுவாமி, சுவாமி, என்னோட முறையில் இருந்து தவறிவிட்டவன் அவன்.
என்ன,
ஆமாம், தப்பித்து ஓடிவிட்டான்.
இன்னும் ஒரே ஒரு குண்டலம் தான் இருக்கிறது.
உண்மைதான்,
அந்த ஒரு குண்டலத்தை மார்போடு ஒட்டிய கவசத்தை நீ அறுத்து விட்டாய் என்றால் அவன் இறப்பது திண்ணம். அத்தைப்பட்ட சமயத்தை உன் கரத்திலிருந்து தப்பித்து ஓடிவிட்டான்.
ஓடிவிட்டான் சுவாமி.
மாறி மாறி அறுத்திட்டோம், மாறி மாறி அறுத்திட்டோம். இதுவரையிலும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குண்டலங்களை
மாறி மாறி அறுத்துட்டோம். இதுவரையிலே தொள்ளாயிரத்தி முன்னூறு குண்டலங்களையும்.
மாறி மாறி அறுத்திட்டோம். இதுவரையில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது குண்டலங்களை இன்னும் இருப்பது ஒன்றே ஒன்று.
இருப்பது ஒன்றே ஒன்று.
இன்னும் இருப்பது ஒரே ஒரு குண்டலம்.
உண்மைதான்,
அதை நீ அறுத்திருந்தால் இந்நேரம் தானாசுரன் மாண்டிருப்பான், தேவருக்கு குறை தீர்ந்து விடும்.
உண்மைதான் சுவாமி.
அந்த நரனாகி உன் கரத்திலிருந்து அந்த நரன் தப்பித்து எங்கேயோ ஓடி இருக்கிறது. சரி, விடுவதற்குள்ளாகவே அந்த தானாசுரன் எங்கிருந்தால் அவனை கண்டுபிடித்துக் கொண்டால்தான் தேவர் குறை தீரும். நான் அப்போது அழைக்கிறேன், புறப்படு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அவன் எங்கு சென்றிருப்பான்? சரி, எங்கிருந்தால் தேடிக்கொண்டே செல்லும்.